குருவே சரணம். எளிமையான பரிகாரம். காணாமல் போன பொருள் கிடைத்திட என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக நமக்கு சொந்தமான பொருள் ஏதேனும் காணாமல் போனாலோ அல்லது களவு போனாலோ அதை தேடி கண்டுபிடித்திட என்ன செய்ய வேண்டும் என்று அதீதமாக கவலைப்படுவோம். அதற்கு கார்த்தவீர்யார்ஜுனர் உதவுவார் என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் இந்த கார்த்தவீர்யார்ஜுனர்? அவர் நமக்கு எப்படி உதவுவார்? வாருங்கள் பார்க்கலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமைகளில் அமையும் சதுர்த்திக்கு அங்காரக சதுர்த்தி என்பது பெயர். மிகவும் விசேஷமான இத்தகு தினத்தில் விநாயகரை விரதமிருந்து வழிபடுபவருக்கு செவ்வாய் மற்றும் சந்திரனால் உண்டாகும் தோஷங்கள் அகன்று நன்மைகள் உண்டாகும், நினைத்த காரியம் ஜெயமாகும் என்பது மறைநூல்கள் சொல்லும் வாக்கு. அத்தகு அரிதான மங்களவார சங்கடகர சதுர்த்தி தினங்களில் முறையாக விநாயகரை வழிபட்டதினால் கிருதவீரியனுக்கு மகனாக பிறந்தவர்தான் இந்த கார்த்தவீர்யார்ஜுனன். திருமாலின் அனுகிரகத்தினால் அவரது சுதர்சன சக்கரமே கார்த்தவீர்யார்ஜுனனாக அவதாரம் செய்தது. சுதர்சன சக்கரத்தின் 1000 ஆரங்களையும் 1000 ஜுவாலைகளையும் 1000 கைகள் மற்றும் கால்களாக கொண்டு அதீதமான வீரியத்துடன் விளங்கியவர்தான் இந்த கார்த்தவீர்யார்ஜுனன். தனது 1000 கரங்களால் நர்மதை நதியையே அடைத்த பராக்கிரமசாலி, மகாவீரனான ராவணனையே தோற்கடித்து விரட்டிய வல்லமை இவருக்கு உண்டு.
कार्तवीर्यार्जुनो नामः राजा बाहुसहस्रवान्। तस्य स्मरणमात्रेण गतं नष्टं च लभ्यते।
கீழ்கண்ட ஸ்லோகத்தினை சொல்லியபடியே மனமாற கார்த்தவீர்யார்ஜுனரை பிரார்த்தனை செய்திட அவர் தமது 1000 கைகளால் தொலைந்து போன பொருளை தேடி கண்டுபிடித்து நமக்கு கொடுத்து விடுவார் என்பது நம்பிக்கை. புதன்கிழமைகளில் இவரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. குருவே சரணம்.